ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரெண்டு பன்னீர் ரோஸ் பூத்துருக்கு. அதை தான் காட்டுறேன். நல்ல மணமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களா. இதுதான் ஒரிஜினல் பன்னீர் ரோஸு. நிறைய பேர் பன்னீர் ரோஸுன்னு கொடுக்குறாங்க, அதெல்லாம் பன்னீர் ரோஸ் கிடையாது. பாருங்கள், லீஃபும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நல்ல மணமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எட்ட நிற்கிறேன், அவ்வளோ மணமாக இருக்குது. நான் கடையில் தான் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு ரோஜா பூ வாங்கினேன். ஆனால் அது பன்னீர் ரோஸ் சொல்லி தான் கொடுத்தாங்க. அதில் மொட்டும் இல்லை, பூவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பூக்கும் இல்லை, எதுவுமே பண்ணல, அது அப்படியே இருக்குது. ஆனால் அது அப்புறமேட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இது நான் மொட்டோட பூவோடு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இது நல்லா பாருங்கள், ஒரே ஒரு கிளை தான். இந்த கிளையில நிறையா மொட்டு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதெல்லாம் நாளைக்கு பூக்கிற மொட்டு. அது நல்ல மணம் செம்ம அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இங்கே பாருங்கள், இது நடுவில் இது விதை மாதிரியே இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. அது எட்டேருந்து பார்க்க. இன்னொரு பன்னீர் ரோஸ் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கடையில் வாங்குற மாரி இருந்தால் பூ வச்ச மாதிரி மொட்டு இருக்கிற மாதிரி வாங்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் இது பன்னீர் ரோஸ்ன்னு நான் சொல்லி கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு. ஆனால் அந்த பூ பூக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த செடி மட்டும் உங்கள்கிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது பன்னீர் ரோஸ் செடி தான் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் செடி கீழே நட்டு விட்ருக்கேன். இங்கே பாருங்க கீழே. ஆனால் நீட்டாக வளர்ந்துக்கினே போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பூவும் பூக்கலை, ஒன்றும் பூக்கலை. இங்கே பாருங்கள், இந்த புளிச்சக்கீரை நடுவில் நட்டு விட்டுட்டேன். அப்படியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மொட்டு கூட வைக்கல. இதை பன்னீர் செடி சொல்லி தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் பூ பூக்கிற மாரி ஒரு செடி, அந்த செடியை வாங்கினேன். நீங்களும் வாங்கும்போது மொட்டோட பூவோட இருக்க மாரி வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ் பன்னீர் ரோஜா. இந்த பன்னீர் ரோஜா செடியை நான் பது போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் உங்கள்கிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே சீவிட்டு மண் அது மேலே வச்சுருக்கேன். வேர் அதில் பிடிக்குமான்ட்டு பார்ப்போம். அது அப்படி பிடிச்சுன்னா இதை தனியாக எடுத்து நம்ம கீழே தான் வைக்கலான்னு இருக்கேன். இந்த பாட் வந்து நான் அப்படியே சீவிட்டு அப்படியே சொருகி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி துளுக்குதான்னு பார்ப்போம். ரெண்டு விதமான வச்சுருக்கேன். வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பன்னீர் ரோஸ். நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள்.